வணக்க மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் வெங்காயத்தினுடைய மருத்துவ நன்மைகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். வெங்காயம் நம்மளுடைய உடல்ல பாக்டீரியா அல்லது வைரஸ் தொற்று ஏற்படாமல் பாதுகாக்கிறது. வெங்காயத்தில் இருக்கக்கூடிய மருத்துவ குணங்கள் நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தியை, அதாவது இம்யூன் பவரை இன்க்ரீஸ் பண்ணுவதற்கு உதவிகரமாக இருக்கும். நீங்கள் குறிப்பாக பச்சை வெங்காயத்தில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இதில் நிறைய ஊட்டச்சத்துக்கள், குறிப்பாக நார் சத்து உங்களுக்கு கிடைக்கும். இது செரிமானத்திற்கு உதவிகரமாக இருக்கும். உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய நச்சுக்களை வெங்காயம் நீக்குகிறது. ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார் சத்து மலச்சிக்கல், மூல நோய் பிரச்சனையை குறைக்குது. ஸோ இது மட்டும் கிடையாது மக்களே, வெங்காயத்தில் இன்னும் நிறைய மருத்துவ நன்மைகள் இருக்கு. வாங்க அதெல்லாம் என்னென்ன அப்படின்றத பற்றி நம்ம ஒவ்வொன்றா தெளிவாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் மறக்காம செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். நீங்க நாலஞ்சு வெங்காயத்தை அதோடைய தோலை உரிச்சிட்டு அதோடு நீங்க சிறிது வெல்லத்தை சேர்த்து அரைச்சி சாப்பிடும்போது உங்களுக்கு பித்தம் வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ பித்தம் ப்ராப்ளம் இருக்கிறவங்களாம் கண்டிப்பாக வந்து வெங்காயத்தை உரிச்சிட்டு அந்த வெங்காயத்தோட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சிறிது வெல்லத்தை சேர்த்து சாய்ச்சி அரைச்சி சாப்பிட்டீங்கன்னா பித்தம் உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். பித்த ஏப்பமெல்லாம் உங்களுக்கு மறைஞ்சு போயிடும். வெங்காயத்தை நீங்கள் ஜூஸ் மாதிரி செஞ்சுக்கிட்டு கடுகு எண்ணெய் இது ரெண்டுத்தையுமே, அதாவது வெங்காய ஜூஸு கடுகு எண்ணெய் இது இரண்டையுமே சம அளவில் எடுத்து சூடாக்கி இளம் சூட்டில் உங்களுடைய காதில் விட்டீங்கன்னா உங்களுக்கு காது இரைச்சல் இருக்குது அப்படின்னா அந்த காதுகள் சார்ந்த பிரச்சனை, காது இரைச்சல் எல்லாமே உங்களுக்கு மறைஞ்சு போயிடும். வெங்காய நெடி அந்த வாசனையே சில பேர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தலைவலி எல்லாம் குறைச்சிரும். ஸோ கடுமையான தலைவலி ப்ராப்ளம் இருக்கிறவங்களா வெங்காய நெடியை வந்து நீங்கள் சுவாசிச்சாலே போதும், அந்த தலைவலிகளை நீங்கள் குறைச்சிக்கலாம். வெங்காயத்தை வதக்கி சாப்பிட்டீங்க அப்படின்னா உஷ்ணத்தால் ஏற்படக்கூடிய ஆசன கடுப்பு உங்களுக்கு நீங்கும். வெங்காயத்தை நீங்கள் ஜூஸ் மாதிரி எடுத்துக்கொள்ளும் போது, அதாவது வெங்காயச்சாறு சில வயிற்று கோளாறுகளையுமே உங்களுக்கு நீக்கும். இதுக்கு நீங்கள் குறைவான அளவு வெங்காயச்சாறு எடுத்துக்கொண்டாலே போதுமானது. உங்களுடைய வயிறு சார்ந்த கோளாறுகளை நீங்கள் நீக்கிக்கலாம். நீங்கள் வெங்காய சாறு வேணும்னா வந்து நீங்கள் மோரில் கலந்தும் குடிக்கலாம். இது உங்களுடைய இருமலை வந்து பார்த்தீங்கன்னா குறைக்கும், வயிற்று கோளாறுகளை வந்து நீக்கும். வெங்காய சாற்றையும் வெந்நீரையும் கலந்து நீங்கள் வாய் கொப்பளிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா அது உங்களுக்கு அந்த வாயில் ஏற்படக்கூடிய பலவிதமான பிரச்சனைகள், தொற்றுகளை வந்து குணப்படுத்தும். வெறும் வெங்காயச்சாறை வந்து நீங்கள் பஞ்சில் நினைச்சு உங்களுடைய பல் ஈறுகளில் தடவி வந்தீங்க அப்படின்னா பல்வலி, ஈறுவலி இது ரெண்டுமே உங்களுக்கு குறையும். எந்த விதமான கிருமியுமே உங்களுடைய அந்த வாய் ஆரோக்கியத்தை வந்து பார்த்தீங்கன்னா தடை பண்ணாது. வெங்காய சாற்றையும் தேனையும் கலந்து அல்லது நீங்கள் வெங்காய சாற்றையும் குல்கந்தையும் சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா சீதபேதி, கடுமையான அந்த சீதபேதி வந்து உங்களுக்கு நின்று போயிடும். ஸோ சீதபேதி பிரச்சனையால் அவதிப்படுறவங்க வந்து வெங்காய சாற்றையும் தேனையும் கலந்து சாப்பிடுங்க. இல்லைன்னா உங்களுக்கு தேன் கிடைக்கலன்னா வெங்காய சாற்றையும் நீங்கள் குல்கந்தையும் வந்து சேர்த்து சாப்பிடலாம். இந்த குல்கந்து நிறைய மார்க்கெட்டில் இருக்குது. ஸோ இது உங்களுக்கு அந்த சீதபேதியை வந்து குணப்படுத்தும். வெங்காயம் உங்களுடைய வயிற்றில் இருக்கக்கூடிய சிறுகுடல் பாதையை சுத்தப்படுத்துது. அதனால் உங்களுக்கு ஜீரணத்துக்கு ரொம்ப ரொம்ப உதவிகரமாக வெங்காயம் இருக்கும். தொடர்ந்து வந்து புகைப்பிடிக்கிறவங்கெல்லாம் அந்த புகைப்பிடிக்கக்கூடிய பழக்கத்தை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டுருங்க. ஒருவேளை அந்த தொடர்ந்து புகைப்பிடிப்பவர்கள்லாம் வெங்காய சாற்றை நீங்கள் ஒரு நாளைக்கு வந்து அரை அவுன்ஸ் வீதம் மூன்று வேளை, காலை மாலை இரவு என்று சொல்லக்கூடிய மூன்று வேளைகளில் நீங்கள் எடுத்துகிட்டு வரும்போது உங்களுடைய நுரையீரலை சுத்தப்படுத்திக்கலாம். புகைப்பிடிக்கிறதை என்றைக்குமே யாருமே என்கரேஜ் பண்ண மாட்டாங்க. ஒருவேளை புகைப்பிடிக்கக்கூடிய பழக்கம் இருந்து அதை நீங்கள் விடணும்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய நுரையீரல் இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகளான அந்த அழுக்குகளை சுத்தம் செய்கிறதுக்கு வந்து நீங்கள் மூன்று வேளை, காலை மாலை இரவு என சொல்லக்கூடிய மூன்று வேளைகளில் வெங்காய சாற்றை நீங்கள் அரை எவுன்ஸ் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய நுரையீரல் சுத்தமாகும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த புகை குடிக்கக்கூடிய அந்த பழக்கம் உங்களுக்கு வரவே வராது, அதை நீங்கள் மறந்துடுவீங்க. உங்களுடைய தலையில் திட்டு திட்டாக முடி உதிர்ந்து வழுக்கை விழுந்துருந்துச்சு அப்படின்னா சின்ன வெங்காயத்தை நீங்கள் எடுத்துக்கோங்க. அந்த சின்ன வெங்காயத்தை ரெண்டு துண்டாக நறுக்கி தேய்ச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா முடி வந்து வளர ஆரம்பிக்கும். ஸோ அதுக்கு நீங்கள் சின்ன வெங்காயத்தை பயன்படுத்தினாலே போதும். அதை நீங்கள் சும்மா நறுக்கி அந்த தலையில் திட்டு திட்டாக முடி உதிர்ந்திருக்கக்கூடிய அந்த வழுக்கை விழுந்திருக்கக்கூடிய இடத்துல நீங்கள் தேய்ச்சிங்கன்னா முடி உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வளர ஆரம்பிக்கும். வெங்காயத்தை நீங்கள் பசும் தயிரோடு சேர்த்து சாப்பிட்டு வரும்போது தாது உங்களுக்கு பலமாகும். வெங்காயம் சாப்பிடும்போது தொண்டை கரகரப்பெல்லாம் நீங்கும், குரல் உங்களுக்கு வளமாக இருக்கும். அப்போ தொண்டை கரகரப்பு பிரச்சனை இருக்கிறவங்களாம் வெங்காயத்தை சாப்பிடும்போது உணவுகளை சேர்த்து சாப்பிடலாம். அப்படியே நீங்கள் பச்சை வெங்காயத்தையும் சாப்பிடலாம், குரல் உங்களுக்கு வளமாக ஆரம்பிக்கும். தினமும் நீங்கள் வெங்காயத்தை உங்களுடைய உடலில் உங்களுடைய உணவுகளை நீங்கள் சேர்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா பெண்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த உதிர சிக்கல் பெண்களுக்கு குறிப்பாக இது நீங்கி போயிடும். வெங்காயத்தை துண்டு துண்டாக நறுக்கி விளக்கெண்ணெயில் வந்து நீங்கள் வதக்கி சாப்பிடும்போது மலச்சிக்கல் உங்களுக்கு குறையும். கடுமையான மலச்சிக்கல் பிரச்சனையை குணப்படுத்திக் கொள்ளும் என்று நினைக்கிறவங்களாம் இந்த மாதிரி வெங்காயத்தை வதக்கி சாப்பிடணும். அதுவும் நல்லெண்ணெயில் நீங்கள் வதக்கி சாப்பிடும்போது உங்களுக்கு அந்த மலச்சிக்கல் பிரச்சனை வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ இது போல் நிறைய மருத்துவ நன்மைகள் வெங்காயத்தில் இருக்குது. அதனால் நீங்கள் தொடர்ந்து தினமும் உங்களுடைய உணவுகளில் வெங்காயத்தை சாப்பிடலாம். இதன் மூலமாக எந்த விதமான சைடு எஃபெக்ட்டுமே கிடையாது. உங்களுக்கு நிறைய மருத்துவ நன்மைகள் தான் கிடைக்கும். நீங்கள் வெங்காயத்தை தொடர்ந்து உங்களுடைய உணவுகளில் சேர்த்து சாப்பிடுங்க. அதில் இருக்கக்கூடிய நிறைய ஆரோக்கியமான மருத்துவ நன்மைகளை பெற்று நிறைய ஊட்டச்சத்துக்களை பெற்று நலமோடு வாழுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.